நம்ம சாமி பார்த்தீங்கன்னா எட்டே கால் அடி உயரம் சுவாமி.
ஆ. பா. ஆ.
அடியிலேருந்து பிரம்ம பாகத்துலேருந்து
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
எங்க இங்க வந்து சொல்லுங்களேன் எல்லாருக்கும்.
இல்லை இல்லை, அங்கேருந்து சொல்லிட்டு இல்லை இல்லை சொல்லு.
பிரம்ம பிரம்ம பாகத்துலேருந்து மகேஸ்வர பாகம் வரையும் எட்டே கால் அடி உயரம் சாமி மட்டம் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக இருக்குது.
சாமி, நீங்கள் மறைச்சிக்கிறீங்களா?
இது மாதிரி வெகுளு பார்த்தீங்களா, அது இருக்குங்களா வெகுளு, இது மாதிரி வெகுளு ஃபுல்லாக ஏறிட்டா பல வருஷமாக இருக்குது. சிவலிங்கம் பல வருஷமாக இருக்குது சிவலிங்கம். அதாவது முன்னோருக்கு எப்படின்னா நம்ம தர வழிபாடு பண்ணியிருக்கோம். அப்போ வந்து ஆவடியாரால இல்லை, தர வழிபாடு தான். தர வழிபாடுங்கிறான். பிரம்ம பாகம், விஷ்ணு பாகம், சிவபாகம் தர வழிபாடுங்கிறான். அதுவே தர வழிபாடு பண்ண சிவலிங்கம் இது. இப்போ நம்ம பண்ணது ஒரு அபிஷேகம் பண்ண அந்த காலத்தில் எந்த அளவுக்கு அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து வருஷமெல்லாம் சொல்லவே முடியாது சுவாமிக்கு. வருஷமெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. இந்த வருஷமெல்லாம் வந்து நம்ம பின்னாடி சிவஞான மூர்த்தி சித்தர் இருக்காரு, அவருடைய நேர்பார்வையில் தான் சாமி இருப்பார்.
பா.
நம்ம வந்து இவரை பார்க்கத்தானாலோ வணங்கத்தானாலோ முதல்ல அவர் அவர் பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் அவர் உத்தரவோடு வந்தால் தான் இங்கே எந்த பூஜை பண்ணாலும் நாங்களே கூட அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் இவரோட வந்தால் தான் பூஜை தடை இல்லாமல் நடக்கும். இல்லைன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து பண்ணோம்னா அந்த பூஜை பூர்த்தி ஆகாது. அவருடைய நேர்பார்வையில் இருந்தது தான் சாமி. அதுமாரியே வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு ஊராக இருந்தது. இது எல்லாமே நம்ம இங்கே எங்கே தோண்டினாலும் வந்து கல்லும் ஓடும் தான் ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே ஊராக இருந்தது. அதே போல் நம்ம பசும்பால் வந்து சாமிக்கு பசும்பால் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளூ கலரில் மாறும், அப்படியே நீல கலரில் மாறும் பால். பசும்பால் நீல கலரில் மாறும். அதே போல் அம்பாள் அம்பாள் வந்து
உள்ளவே இருக்குது.
அமுதாம்பிகை, அமுதாம்பிகை அம்பாள் மலர்வனியார்.
அமிர்தாம்பிகை. ஆ. அமிர்தாம்பிகை.
அந்த இடத்துல வந்து பல்லரி சேவை இல்லை. ரெண்டு பேர் ரெண்டு பேருமே வந்து கருவறையில் இருக்காங்க.
ஏன்னா அது கீச்சிக்கு போய்மா, அது இதுக்கு வச்சுக்கிறாங்கம்மா.
இதை இதை வந்து ரொம்ப க கல்யாணம் ஆகாதவங்களோ,
ஒண்ணுமே பண்ணலம்மா நானு.
ஆ.
ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களோ, கல்யாணம் ஆகாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த இடம் வந்து ரொம்ப பேர் போனது சாமி.
ரொ- ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சாமி.
ரொம்ப இது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஆமாம், இருபத்தி ஏழு நாள்.
இன்னையோட இருபத்தி நாலா இருபத்தி ஏழு நாள் ஆச்சு. இன்னும் ஏ- இன்னும் இருபத்தோரு நாள் இருக்குது மண்டல பூஜை முடியறதுக்கு.
நம்ம சாமி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இங்கே எந்த ஃபங்க்ஷன் எது நடந்தாலும் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது முப்பது கருடம் மேலே சுற்றி சுற்றி வட்டம் போடுவாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. ஆ. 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 ஆ.
எது நடந்தாலும் வட்டம் போடும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறு அடி நாகம் இருக்குது இங்கே.
பா. ஆ.
நம்ம எப்படி சொல்கிறது, தோல் வந்து தோல் உரிச்சிட்டு தான் போவோம் பௌர்ணமினா.
அப்படி சாமி, பௌர்ணமி அன்னைக்கு. பா.
பௌர்ணமினா தோல் உரிக்கும். அது நாங்கள் நாங்கள் வந்து அதுக்கு திறக்கும் போது பார்த்துக்கோம்.
சிவ சிவா. ஆ.
இது ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ நிறைய பேருக்கெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆ.
இது சரி கேட்டதுனால இது சொல்கிறோம்.
ம். சிவ சிவா, ரொம்ப நன்றி சாமி.
கம்பல்சரி பௌர்ணமினால.
ஆ. ஆ.
கதவு மூடி இருந்தாலும் வந்து போகுமா?
ஆமாம், கது மூடி இருந்தாலும் அந்த எப்படி பார்த்தாலும் நல்லா பெருசாக ஒரு ஆறு அடி மேலே இருக்கும் தோல் வரும்.
ம். அந்த இது வழியாக வருது.
நாங்கள் அது அது மூட மாட்டோம்.
ஆ, அபிஷேகம்
அந்த கோமுகம் அந்த கோமுகம் அது அபிஷேகம் தண்ணி போகிறதுல கோமுகம் அந்த கோமுகத்துக்கு நாங்கள் மூட மாட்டோம். அந்த எப்பயுமே எப்படியுமே
வந்துட்டு பேசாம போயிடும்.
அது தோலை உரிச்சிட்டு போயிடும்.
வந்துட்டு போயிடும். அதே போல் நாங்கள் இது பூஜை சாமான் எது வச்சுட்டு போனாலும் எல்லாமே கழிச்சு விட்ருக்கோம். எல்லாமே கழிச்சிருக்கோம். விபூதி எல்லாம் தட்டி விட்டுருக்கோம். விபூதி எல்லாம் ஃபுல்லாக அப்படியே ஸ்மெல் அப்படியே இதுவாகிட்டு இருக்கோம்.
பா. ஆ.